ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று நிறைய பேர் என்னை கேர் பண்ணி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. சில பேர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வேலைக்கு போகலை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லி இந்த மாதிரியும் சில கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அவங்க சப்போஸ் இங்கேருந்து வெளியே வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு குக்கிங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை எனக்கு தேவை ஒரு நான் மெடிசன் வாங்க போகிறேன்னாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, எனக்கு என்னோடய மாமனார் யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. ப்ளீஸ் எப்போ பார்த்தாலும் அவங்கள குறை சொல்கிறேன்னு என்ன சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு இங்கே எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கும்போது இதையும் சொல்லி தான் ஆகணும். கோவிலுக்கு கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. எனக்கு வேலை இருக்கு, கோவில் கூட்டிகிட்டு போகிறனால எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் பேசுவாங்க. நான் குறை சொல்லலை, உண்மையாகவே என்ன நடக்குதோ அதை தான் சொல்கிறேன். அவங்க இருந்தால் மட்டும்தான் என்னால் இந்த சேனலில் சரியாக வீடியோ போட்டு ரன் பண்ண முடியும். நிறைய தப்பு செய்கிறாங்க. சில டைம் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, எனக்கு உடம்பு சரியில்லைங்கும்போது என்ன கேர் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்த நானாக எடுத்து செய்யலான்னு அவங்களுக்கு இப்போ வரைய தோணலை. அவங்களோட மிஸ்டேக்கையும் நான் ஒத்துக்கிறேன். அந்த விஷயத்தில் என்னை மன்னிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நான் மாற்றிக்கிறேன். நேற்று நார்மலாக இருந்தேன். காலையில் அந்த மண்ணெல்லாம் கொண்டுட்டு வர்ற வேலை செஞ்சேன். இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கேன். காலைல எழுந்திருக்கும் போது தலை லைட்டாக வலிச்சது. இப்பயுமே வலிச்சிட்ருக்கு. ஆனால் முன்னாடி இருக்க மாதிரி இல்லை, ரொம்ப வீக்காக தான் ஃபீல் பண்ணுறேன். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. குழம்பு வந்து என்ன செஞ்சிட்ருக்கேன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் பாவக்காய் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் ஃபேஸ் வாஷ் பண்ணி இன்ட்ரோ ஷூட் பண்ணேன். ஏன்னா எப்படியும் இன்றைக்கி விலாக் போடுறேன்னு சொல்லியிருக்கேன்ல, டயர்டாகவே இருந்தாலும் வீடியோ எடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டயர்டாக இல்லை, அதுதான் சரி எடுத்துடலான்னு எடுத்துட்ருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் குழம்பு செய்யணும். உருளைக்கிழங்கு வந்து சாப்பாடுலேயே வேக வச்சுருந்தோம். இதை வந்து உரிச்சிட்டு லைட்டாக இப்படி மசிச்சு விட்டுக்குவேன். வெண்டைக்காய் வந்து வதக்கணும். அம்மா மசாலா ரெடி பண்ணி கொடுத்துட்டு வீட்டு வேலை ஆரம்பிச்சிருச்சு, அங்கே போயிருக்காங்க. டைம் இப்போ 7:15 ஆகுது. காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் அந்த பவளமல்லி இலை இருக்குங்கல்ல, நான் கோல்டுக்கு சாப்பிட்டேனே, இந்த ஃபீவருக்கும் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்களா, ஃபீவர் அடிக்கடி வராதுன்னு சொல்லிட்டு நேற்று சாப்பிட்டேன். நேற்று ஈவினிங் சாப்பிட்டேன். இன்றைக்கி காலையிலையும் சாப்பிட்டுட்டேன். இது இல்லாமல் ரத்தம் ஊறுறதுக்கு கொஞ்சம் சத்தாக ஏதாவது சாப்பிடலாமேன்னு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன், வாங்க பாருங்கள். உலர் திராட்சை பாருங்கள். டெய்லியும் நைட்டு ஒரு 10 இல்லாட்டி 12 மாதிரி ஊற வச்சு வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்தம் ஊறும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும்னு இது நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், 250 கிராமில் 2 பாட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த சைஸில் இருக்குது. ஆரம்பத்தில் இவ்வளோ தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குது. இதுதான் இனிமேல் டெய்லியும் சாப்பிட போகிறேன். ஆல்ரெடி நேற்று நைட்டு ஊற வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், நேற்று வந்து 12 ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த தண்ணியை குடிச்சிட்டு இதுதான் சாப்பிட போகிறேன். ஏன்னா காலையில் மெடிசன் சாப்பிட்றனால வெறும் வயிற்றுல தானே சாப்பிடணும், அதனால் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுக்கலாம். காலையில் ஒரு 6:20க்கு நான் அந்த பவளமல்லி இலை இருக்குங்கள்ல, அதை அரைச்சி குடித்தேன். இப்போ 7:15 ஆகுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணியை குடிச்சிட்டு இதை அப்படியே சாப்பிட்றணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முக்கியமாக மார்னிங் டைமில் எடுத்துக்கணும். ஓகே, நான் இப்போ இது சாப்பிட்றேன். முதல்ல தண்ணி குடிச்சிடலாம். தண்ணி லைட்டாக இனிச்சது. வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், கொஞ்சம் கிளியராக தெரியாமல் இருக்கும், ஆனால் மன்னிச்சுக்கோங்க. ஒரே ஒரு திராட்சை மட்டும் இங்கே பாருங்கள் கெட்டு போச்சு, அதனால் நான் சாப்பிடல. இது சாப்பிட்டா சோர்வாக இருக்கிறவங்க கூட நல்லா எனர்ஜியாக இருப்பாங்கன்னு நிறைய பார்த்தேன். ஹிந்தியிலேருந்து தெலுங்கு வரைய எல்லாரும் சஜஸ்ட் பண்ணுறாங்க இது சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு. ஒரு 1 மந்த் ஆகட்டும், சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நான் வெண்டைக்காய் குழம்பு செய்ய ஆரம்பிக்கிறேன்.
எப்போதும் போல் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அதுவும் மூணாவது நாள். எனக்கும் இன்றைக்கி இன்ஜெக்ஷன் மூணாவது நாள். இதுதான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கு ஜிஹெச், சரிங்களா? முன்னாடியெல்லாம் நான் மெடிசன் வாங்க போகிறேன் அப்படின்னா மெடிக்கலுக்கு தான் போவேன். அதே பிளேஸில், ஆனால் இது கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் மட்டும் பில்டிங்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும், பின்னாடி வந்து பழசாக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் நினச்சது வந்து பின்னாடி எல்லாம் பில்டிங் பழசாக இருக்குது, முன்னாடி வந்து இது என்ன இடமா இருந்திருக்குன்னு சொல்லி கேட்டபோது முன்னாடியுமே இங்கே ஒரு ஜிஹெச் இருந்ததுங்களா, இடையில என்ன பிரச்சனைன்னு தெரியல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். மூணாவது நாள் இன்ஜெக்ஷன் இனிமேல் தான் போட போகிறாங்க. அன்னைக்கு இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகுறதுக்கு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் அப்போது எந்த ரியாக்ஷனும் இல்லை, நல்லா தூங்கினேன். செகண்ட் இன்ஜெக்ஷன் அப்போ செம்ம பெயின். மூணாவது இன்ஜெக்ஷன் அப்போ தூக்கம் வருது. பாருங்கள், ORS powder மட்டும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு, 10 மாதிரி கொடுத்துருக்காங்க. டெய்லியும் காலையில் ஒரு டம்ளர் தண்ணியில் 2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி குடிக்கணுமா. அது கூட என்ன மேக்டோடால்னு இருக்கு.
டெய்லியும் காலையில் நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் 10 ml tonic குடிக்கணும். இங்கே வந்து சிரப் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டேப்லெட் கொடுத்துருந்தாங்க.
என்ன பிரைமாகுயின் பாஸ்பேட் டேப்லெட்ஸ் IP.
Okay, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போய் ரெடி ஆகலாம்.
டைம் இங்கேயே 12:40 ஆகுது. அக்கா வீட்டுக்கு ஒரு வழியாக ரெடி ஆகிட்டோம். நம்ம அடங்காத பொண்ணை கொஞ்சம் பாருங்கள். எழுந்திரிமா. ஒரு 2 டேஸ் அங்கே தங்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து சாரீஸ் இருக்குது, அப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, அவங்கள என்னோடய ஹஸ்பண்டோடது. இதில் வந்து ஒரு பெட்ஷீட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய டெய்லி யூஸ் பண்ணுற செப்பல். அதுக்கப்புறம் ரைஸ் எப்போதுமே கொண்டுட்டு போகணும். 3 kg அளவுக்கு எடுத்திருக்கேன்.
Makeup box, makeup box.
இருக்கு. அதெல்லாம் மறப்போமா, எல்லாம் பேக்குள்ளே இருக்குது. ஓகே, ரெடி ஆகிட்டோம். தேஜு போகலாமா?
போலாமா?
வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
ம்.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். முன்னாடி ஒரிஜினல் வீடியோ ஏன் ப்ளே பண்ணேன் அப்படின்னா, இங்கே எவ்வளோ சவுண்டாக இருக்கும், எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஏன்னா வீடியோ அப்லோடு பண்ண முடியாது இந்த ஒரு 2 நாளாக, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஈவினிங் ஆச்சு அப்படின்னா எப்போ வேணாலும் சாங் ப்ளே பண்ணலாம், சொல்ல முடியாது. ஒரு 4-5 சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, உங்களால் முடிஞ்சால் அந்த கல்ச்சரையும் வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து இறந்தவங்களுக்கு ஒரு பூஜை பண்ண போகிறாங்க. அதனால் நடு வாசலில் எப்போதும் போல் சாணி லைட்டாக வட்டமாக பூசிட்டு அதுக்கு மேலே பலாக்கட்டை வச்சுருக்காங்க. முன்னாடி நீங்கள் பாப்பாவோட காது குத்தப்போ பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி வட்டமாக செஞ்சு, ஆனால் சாணி பூசின இடத்துல கோலம் போட்டாங்க. அந்த ஒரு மாதிரி 3 3 கோடாக போடுவாங்கல்ல, சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள் ஒரு பெரியவங்க. அக்கா தான் இதை செய்யணும், ஏன்னா அக்கா தானே மருமகள், அதனால் அவங்க தான் செய்யணும். அதே மாதிரி இப்போது கோலம்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல, ஆனால் இந்த காரியம் வேறு மாதிரிங்களா, எந்த மாதிரி வரைகிறாங்கன்னு பாருங்கள். இப்படி சொல்லிக்கலாம். இப்போவே ஒரு 3 மணி இருக்கும். ஈவினிங் டைமில் தான் எப்படியும் கண்டிப்பாக குளிச்சே ஆகணும். 3வது நாள் வேறு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். எனக்கு தெரியும் எப்படியும் நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு புது தண்ணி வேறு, மறுபடியும் கூட ஃபீவர் வரலாம். ஆனால் இதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. என்னால் குளிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. என்னோடய நகம் கட் பண்ணுவாங்க, பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக முடி கட் பண்ணுவாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மொட்டை போடுவார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நாங்கள் குளிச்சே ஆகணும். இப்போ நடக்க போகுது இல்லைங்க பூஜை, அது வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பூஜை எப்படி இருக்குன்னு நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே பசங்களுக்கு முதல்ல மொட்டை எடுத்து முடிச்சுட்டு, பொண்ணுங்க யார் யார் நகம் கட் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு நகம் கட் பண்ணி விட்டுட்டு, அவங்களோட குழந்தைங்க யார் யார் லைட்டாக முடி கட் பண்ணுவாங்க, ஒரு கையளவு சைஸ்க்கு கட் பண்ணுவாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே போய் குளிச்சுட்டு வரணும். குளிச்சுட்டு வரும்போது நிறைய பேர் அக்காவுக்கு சேரீ கொடுப்பாங்க. நான் வந்து அங்கே இருக்காங்களே என்னோட அம்மா, அவங்களுக்கும் அக்காவுக்கும் 2 சேரீ எடுத்திருக்கேன். நான் அதை கொடுப்பேன். எல்லோரும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பொரி சாப்பிடலாம். கருமாதி அன்னைக்கு யார் யார் அவங்க வீட்டுக்கு வராங்களோ அவங்களுக்கு வெறும் லெமன் ஜூஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. வந்த உடனே சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. ஈவினிங் எல்லா சடங்கும் முடிஞ்சு குளித்ததுக்கு அப்புறம்தான் கொஞ்சமாக பொரி சாப்பிட்ணும். நைட்டு வந்து பொரி, அதுக்கப்புறம் ரவையில் களி மாதிரி கிண்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக குழம்பு, பொரி மட்டும்தான் இன்றைக்கி சாப்பாடு. நாளைக்கு காலையில் தான் மீன் வச்சு சமைச்சு கொடுப்பாங்க.
இப்போ அந்த பலாக்கட்டையில் அரிசி மாவில் அது போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அக்காவோட கையில் மண் கலசம் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, செம்பு. அதுலேயும் அந்த அரிசி மாவில் அந்த 3 3 கோடாக போட்டு அங்கே வைப்பாங்க. வச்சுட்டு இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, அவங்க மாமனாரை எரிச்சிருக்காங்கல்ல, அங்கே போய் சாம்பல் கொண்டுட்டு வருவாங்களாம். அதுவும் மஞ்சள் துணியில் தான் கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் தான் போவாங்க. இப்போ அக்கா கொண்டுட்டு வந்து உள்ளே போடுவாங்க பாருங்கள். எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ உள்ளே போட்டுட்ருக்காங்க. அந்த சாம்பல் எடுக்க போகும்போது ஒரு 4-5 பேர் சேர்ந்து போனாங்க. அந்த உள்ளே இருக்கிற சாம்பலில் யார் யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க காயின் போடுவாங்க, பொரி கொஞ்சம் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஹண்டியா ரசின்னு கூட இங்கே மெயினாக ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவாங்க. எண்ணெய் அப்படின்னு சொல்லி நிறைய செய்வாங்க. நான் செஞ்சுருக்கேன், ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்னோடய ஹஸ்பண்ட் சமைக்கிறதுக்கு அங்கேயும் இங்கேயும் வாங்க போயிட்டாங்க, யாருமே இல்லை. நானாக வீடியோ எடுத்தேன். இன்னொருத்தவங்க செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு 2-3 பேர் செஞ்சுட்டாங்க பாருங்கள். பொரி கொஞ்சம் இருக்குங்களா, அது கொஞ்சம் போடணும். ஒரு கிண்ணத்தில் கை கழுவுறாங்க பாருங்கள். என்ன எடுத்தாலும் கை கழுவிட்டு தான் இன்னும் மறுபடியும் எதாக இருந்தாலும் தொடணுமே. அது அங்கே இப்போ கொஞ்சமாக மோந்து ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரசி. 3 டைம் ஊற்றணும். காயின் போட்டுட்டாங்க. அவங்க இப்போ கிளம்பிடுவாங்க. அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா, பொரி ஒரு இலையில வச்சுருக்காங்க, ரசி இருக்குது. முதல்ல நம்ம கை கழுவணும் பார்த்தீங்களா, வந்த உடனே கை கழுவுறாங்க. அதில் வந்து துளசியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து 3 டைம் இப்படி தெளிக்கணும். மறுபடியும் கை கழுவணும். அதுக்கப்புறம் அங்கே எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், மஞ்சள் தண்ணி கொஞ்சம் இருக்கும். கீழே விடுறாங்க பாருங்கள். அதெல்லாம் விட்ட உடனே விட்ட உடனே கை கழுவுவாங்க. நானும் இது செஞ்சேன், எனக்கு இது சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் லாஸ்ட்டாக அந்த பொரி போடுற டைமில் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிக்க கூடாதான், திட்டு வாங்கினேன் நல்லா. 3 டைம் போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஏன்னா எல்லோரும் சடங்கு செய்யணுங்கும்போது எல்லோரும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு கம்மாயில் தான் உள்ளே விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கலசத்தை மேலே துணியை வச்சு கட்டி கொண்டுட்டு போய் விடுவாங்க. அந்த இடத்துல ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு தெரியாது. ஏன்னா அங்கே பொண்ணுங்க யாரும் போகக்கூடாது. அங்கே வந்து அண்ணா இருப்பாங்க, அவங்க கூட ஒரு 3 பெரியவங்க இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த சடங்கு முடிஞ்சு இப்போ அண்ணா வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, வெளியே நிற்கணும். நிற்கும்போது யார் யார் அண்ணனுக்கு கைலியும் அப்புறம் அந்த பனியனும் வாங்கியிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் வாங்கணும். அண்ணா நின்று கைலி வாங்கும்போது ஒரு 6 மணி இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, வீடியோ கொஞ்சம் இருட்டி இருக்கும். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஈரமான சேரீலேருந்து 1-2 பூஜை பண்ணுவாங்க. அது வந்து நல்லா இருக்காது வீடியோ எடுக்கிறதுக்கு. அதனால தான் முன்னாடியே இதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க. வீட்டுக்குள்ளே தனியாக ஒரு பூஜை நடக்கும். அப்போ வந்து வீட்டு ஆளுங்க மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி இது வந்து பர்சனலாக செய்கிற பூஜை தான். வீடியோ எடுக்க முடியறது மட்டும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அங்கே அவ்வளோ அளவுக்கு கூட்டமாக டெய்லியும் நிறைய பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால தான் என்னால் அப்லோட் பண்ண முடியல. ரொம்ப வெயிட் பண்ண வச்சுருந்தேன் அப்படின்னா என்னை எல்லோரும் மன்னிச்சிருங்க. ஓகே, நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். எல்லாருக்கும் பாய்.